Hi friends, welcome to Star Special. இன்றைக்கி நம்ம ஸ்டார் ஸ்பெஷலில் பார்க்க போகிற ரெசிபி எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச சிக்கன் மந்தி. இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இன்கேஸ் நீங்கள் சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சிக்கனை மேரினேட் பண்ணுறதுக்கு முன்னாடி நான் இதில் 4 ஸ்பூன்ஸ் கர்ட் அண்ட் தேவையான அளவு சால்ட் சேர்த்துக்கிறேன். இது ஒரு ஹாஃப் அன் ஹவர் நம்ம ரெஃப்ரிஜரேட்டரில் வச்சிடலாம். அப்போ தான் சிக்கன் நல்லா சாஃப்டாக இருக்கும். ஹாஃப் அன் ஹவர் கழிச்சு இதில் கொஞ்சமாக ஆலிவ் ஆயில் ஆட் பண்ணிடலாம். நெக்ஸ்ட் இதில் 1 ஸ்பூன் மஸ்டர்ட் பவுடர் ஆட் பண்ணியிருக்கேன். சாஃப்ரான் வாட்டர் ஆட் பண்ணிடலாம். ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட். இது ஹோம்மேட் மந்தி மசாலா. மந்தி செய்யறதுக்கு மெயின் இன்க்ரீடியன்ட்டே இந்த மசாலா தான். இதில் என்னென்ன ஸ்பைசஸ் சேர்த்துருக்கேங்கிறத டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நான் கொடுத்துருக்கேன், நீங்கள் போய் செக் பண்ணிக்கலாம். 4 ஸ்பூன்ஸ் இதில் ஆட் பண்ணியிருக்கேன். நான் லெமன் ஸ்கின் எடுத்து வச்சிருக்கேன், அதை இதில் ஆட் பண்ணிட்டேன். அவ்வளோதான், சிக்கனை மேரினேட் பண்ணியாச்சு. இப்போ வந்து மிக்சிங் ஜாரில் mint, coriander leaves and green chilli வச்சுருக்கேன். இதை நம்ம அரைச்சி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். நான் இப்போது ஹாஃப் கேஜி பாஸ்மதி ரைஸ் எடுத்திருக்கேன். இதை நம்ம வாஷ் பண்ணிவிட்டு ஹாஃப் அன் ஹவர் ஊற வச்சிடலாம். இப்போ இதில் பட்டர் ஆட் பண்ணிக்கலாம். பட்டர் மெல்ட் ஆனதுக்கப்புறம் குக்கிங் ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம மேரினேட் பண்ணி வச்சிருந்த சிக்கனை இதில் போட்டுடலாம். இதை வந்து நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சு தான் ஃப்ரை பண்ணணும். சிக்கன் 65 நம்ம நார்மலாக ஃப்ரை பண்ணுற மாதிரி ஃப்ரை பண்ணிடக்கூடாது. இது ஒரு 70% தான் ஃப்ரை பண்ணணும். இப்போ நம்ம சிக்கன் மீடியம் ஃப்ளேமில் ஃப்ரை ஆகிட்டு இருக்கு. அண்ட் நம்ம ஆட் பண்ண மந்தி மசாலா ஆயிலோட கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸ் ஆகிட்டு இருக்கு. ஸோ நம்ம ரைஸில் தனியாக மசாலா ஆட் பண்ண வேண்டாம். இப்போ நம்ம mint, coriander leaves and chilli சேர்த்து அரைச்சி வச்சிருந்ததை கொஞ்சமாக சிக்கன் மேலே ஸ்ப்ரெட் பண்ணிடலாம். இந்த மெத்தடில் செய்கிறதுனால சிக்கன் நல்லா டேஸ்டியாக இருக்கும் அண்ட் மந்தி ரைஸும் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இது இப்போ 70% ஃப்ரை ஆகிடுச்சு. ஸோ நம்ம இதை தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ இந்த ஆயிலில் நல்லா ஃபைனாக சாப் பண்ணி வச்சிருக்கிற ஆனியன் ஆட் பண்ணிடலாம். அடுத்ததாக ட்ரை லெமன் இதில் ஆட் பண்ணிடலாம். ஆனியன் ஸ்டிர் ஃப்ரை ஆனதுக்கப்புறம் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம mint, coriander leaves and chilli எல்லாம் சேர்த்து அரைச்சி வச்சிருந்ததை ஆட் பண்ணிடலாம். அரைச்ச டொமேட்டோ இதில் ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவு சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். மந்தி செய்கிறதுக்கு நான் ஹாஃப் கேஜி ரைஸ் எடுத்திருந்தேன், அதாவது 2 கப் ரைஸ் எடுத்திருந்தேன். ஸோ நான் இப்போ இதில் 3 கப் தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இது லைட்டாக பாயில் ஆக ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம ஊற வச்சிருந்த ரைஸ் இதில் ஆட் பண்ணிடலாம். இப்போ இதை லோ ஃப்ளேமில் வச்சு க்ளோஸ் பண்ணிடலாம். 1 ஸ்பூன் கீ ஆட் பண்ணிட்டு இதில் cashew nut and dry grapes போட்டு நம்ம ரோஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போ இது ரோஸ்ட் ஆயிடுச்சு, நம்ம அதை தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ இதே பேனில் நம்ம எடுத்து வச்சிருந்த சிக்கனை போட்டு 1 பை 1 ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். பண்ணி வச்சிருந்த சிக்கனை மந்தி ரைஸ் மேலே பிளேஸ் பண்ணிடலாம். அண்ட் நம்ம ரோஸ்ட் பண்ணி வச்சிருந்த கேஷ்யூ நட் அண்ட் ட்ரை கிரேப்ஸை இது மேலே கார்னிஷ் பண்ணிடலாம். மந்தி செய்கிறதோட லாஸ்ட் ஸ்டெப்க்கு நம்ம வந்துட்டோம். இப்போ ஒரு பவுலில் சார்கோல் லைட் பண்ணி வச்சிருக்கேன், அதை நம்ம இதில் பிளேஸ் பண்ணிடலாம். இப்போ இதில் கொஞ்சமாக கீ ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதில் ஸ்மோக் வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ நம்ம இமீடியட்டாக லிட் க்ளோஸ் பண்ணிடலாம். லோ ஃப்ளேமில் வச்சு 15 மினிட்ஸ்க்கு வச்சிடலாம். நம்ம இதை ஓப்பன் பண்ணவே கூடாது. நம்மளோட டேஸ்டியான மந்தி ரைஸ் ரெடி ஆயிடுச்சு. அண்ட் இதோட வாசனை ரொம்பவே சூப்பராக இருக்கு. நம்ம இப்போ இதை சர்வ் பண்ணலாம். இந்த டேஸ்டியான மந்தி ரெசிபியை நீங்களும் உங்க வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. அது எப்படி இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. மேலும் இந்த மாதிரி சூப்பரான ரெசிபியோட மறுபடியும் உங்களை மீட் பண்றேன். This is Star Special. Don't forget to subscribe.